உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக வந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில இருக்கோம் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி பனிரெண்டு ராசிகளுக்கும் குரு பயிற்சி பலன்களை பற்றி விலாவாரியான பலன்களை பார்க்க போகிறோம் இந்த குரு பயிற்சினால் என்ன குரு பயிற்சி ஒரு வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்ப்போம் குரு அப்படின்னு சொல்லக்கூடியது இயற்கை சுபகிரகம் அவர் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதாவது ஒவ்வொரு வருடங்களுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா அந்த குரு பகவான் ஒரு ராசிலேருந்து வேறு ஒரு ராசிக்கு பயணம் செய்வார் அந்த குரு அப்படின்னு கூடியது பரிபூர்ண சுப கிரகம் அந்த பரிபூர்ண சுபகிரகமாக இருப்பதால் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்குறாரு அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பாக்யாதிபதினு சொல்லும்போது உங்கள் வாழ்க்கையில் எந்த பாக்கியங்கள் கிடைக்கலையோ அந்த பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகமாக இந்த குரு பகவான் இருந்து ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பலனை வாரி வழங்க வல்லமை கொண்டவர் அதே போல ஜோதிட சாஸ்திரத்துல குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தனக்காரகன் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கான காரகர் குரு பகவான் அதனால் ஒவ்வொரு ராசியிலும் அவர் பயிற்சி ஆகும்போது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு விதவிதமான வகையில் பணத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த குரு பகவான் கொடுக்குறாரு அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த குரு பயிற்சி பலன்கள் ரொம்ப விமரிசையாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அதனால தான் பார்த்திங்கன்னா நிறைய ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்கு பொருளாதார ரீதியோ ஒரு குழந்தையோ ஒரு திருமணமோ ஏதோ ஒரு வகையில் ஒரு மாற்றங்கள் நடைபெறுவதற்கு சுபமான விஷயங்கள் நடைபெறுவதற்கு முக்கிய காரணியாக இந்த குரு பகவான் இருக்கிறார் ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் இந்த மாதிரி பலனை கொடுக்க போதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி பரணி கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த மேஷ ராசி அப்படின்னால வேகமாக செயல்படக்கூடியவர்கள் அதே நேரத்தில் போட்டின்னு வந்துட்டால் அனைத்து விதமான போட்டிகளையும் ஜெயிக்கக்கூடிய அன்பர்கள் இந்த மேஷராசி என்பர்கள் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு மூணாம் இடமான மிதுன ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார் இது பார்த்தீங்கன்னா ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி ஒரு சைடில் இருந்தாலும் இந்த மூணாம் இடம் சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானத்தை கொடுக்கும் அந்த முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க அதுபோல் இந்த மேஷ ராசி என்பவர் நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க நான் எல்லாம் நிறைய பார்த்துட்டேன் சார் அதுவும் பார்த்திங்கன்னா தொழிலுக்காக அதிக முயற்சிகள் செய்து எப்படியாவது தொழிலை ஜெயிச்சிடணும் கடனை கம்மி பண்ணிடணும் நல்லா சிறப்பான தொழில் பண்ணணும் பெரிய லெவலில் பண்ணி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகளை கொடுக்கணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு நிறைய நஷ்டங்கள் மட்டுமே வந்திருக்கு கடன் தொல்லைகள் மட்டுமே வந்திருக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய மேஷ ராசி என்பதற்கு இந்த மூணாம் இடத்துல குரு வர்றது வந்து ஒரு பெரிய ஒரு சூப்பரான ஒரு இடம் அந்த முயற்சிகள் வெற்றி அடையும் நிறைய பேருக்கு முயற்சி பண்றோம் ஆனால் நடக்கல அதுக்கான நேரம் வரணும் அந்த நேரம் தான் மேஷராசி என்பவர்களுக்கு இப்போ வந்திருக்கு அப்போ தொழிலில் வெற்றி பெறணும் அப்படின்னா நிறைய முயற்சிகள் செய்யுங்க நான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் சார் பணம் தான் சார் பிரச்சனை பணம் தான் வரப்போகுது முயற்சி அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பணம் ரீதியான முயற்சி எடுக்கும்போது உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்த குரு பகவான் பார்க்குறாரு இந்த பதினோராம் இடத்த குரு பகவான் பார்க்கும்போது என்னென்னா லாபங்கள் அதிகமாக வரும் அந்த லாபம் சொல்லும்போதே அந்த முயற்சி பண்ணும்போது என்ன ஆகும் பண வரவுகளும் அதிகமாகும் அப்போ அவங்களுடைய கடன் பிரச்சனைகள் குறையும் நிம்மதியாக தொழிலை நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இந்த குரு பகவான் கொடுக்கறாரு அது மட்டும் இல்லாமல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் பயங்கர அறிவாளிங்க புத்திசாலிங்க வேகமாக செயல்படக்கூடியவர்கள் எல்லாம் சொன்னீங்க சார் கரெக்டு நான் இப்போ வேலை இல்லாமல் இருக்கேன் என்ன பண்ணுறது தெரியல வேலை கண்டிப்பாக கிடச்சிரும் பயப்படவே பயப்படாதீங்க வேலை கிடைக்கல அப்படின்னா உள்ளூரில் கிடைக்கல அப்படின்னா வெளியூரில் ட்ரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லை சார் நான் உள்ளூரில் தான் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும் முதல்ல ஒரு வேலை கிடைக்கும் அந்த வேலையை எடுத்துகிட்டு அடுத்தது உங்களுடைய திறமையை காமிச்சு அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு வேலையில் பிரச்சனை இருக்குது சார் எனக்கு நான் வந்து ரொம்ப வந்து என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க ஆஃபீஸில் நான் என்ன தான் இருந்தாலும் எல்லாரையும் ஜெயிக்கிறேன் பட் கடைசியில் எதுக்கு இவ்வளோ பிரச்சனை நான் ஒரு விடத்துல வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக உண்டு ஏன்னா குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம் அப்போ அந்த குரு பகவான் பதினோராம் இடம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்ப்பதனால நிறைய பேருக்கு நிறைய லாபங்கள் வேலையில் ஒரு நல்ல ஒரு பதவி ஒரு அந்தஸ்து அதே மாதிரி உயர் சம்பளம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புள்ள பயிற்சியாக அந்த குரு பயிற்சி இருக்க போது அதே போல் இந்த பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது என்னென்னா முதல்ல படிப்பில் நல்ல மார்க் வரும் முதல்ல அதே போல் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள நிறைய நல்லது நடக்கும் திருமணம் ரொம்ப முக்கியம் இந்த மேசராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று வருடங்களாக இந்த இருபத்தி ஐந்து வயதை கடந்தவர்களுக்கு இருபத்தி ஏழு வயதை கடந்துட்டீங்கன்னா லேட்டாகிட்டே போயிட்டே இருக்குது ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க அதுவும் உங்கள் அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் என்ன நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆகலையே பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலன்னு வருத்தப்பட்டுருக்காங்க அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த பாகியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது திருமண பாகியம் கண்டிப்பாக நடந்தே தீரும் அதே போல் அந்த குரு பார்வை பாகியஸ்தானத்தில் இருந்ததுன்னா குழந்தை பேர் இல்லாதவர்கள் அவங்களுக்கும் குழந்தை பேர் கிடைக்கும் அதே போல் வீடு வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஏழரை சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் ரைட்டாக தேவையா இப்போ உங்களுக்கு அவசியம் இருக்கா அப்படின்னு பார்த்துக்கேன் இல்லை சார் நான் இன்வெஸ்ட் பண்ணி தான் ஆகணும் ஒரு வீடு வாங்கி தான் ஆகணும் ஒரு வீடு கூட வாங்கலாம் வாழ்க்கையில் என்ன அப்படின்னு நினைக்கிறோம் வாங்குங்க அதில் மட்டும் சேஃபாக உங்களுடைய சம்பளத்துக்கு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி லோன் போடுறது அதுக்கு தகுந்த மாதிரி பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு வாங்குறது சிறப்பு அது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா நல்லாவே இருக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் பண்ணாது ஏலரசனில் அந்த பாகியங்கள் உண்டு அதே போல் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக கண்டிப்பாக இருக்க போகுது வெளிநாட்டிலே படித்து முடிச்சுட்டு வேலை இல்லை நான் எப்போ இந்தியாவில் இந்தியா விசா முடிஞ்சு வருவேன்னு தெரியலன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அங்கேயே சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அது மட்டும் இல்லாமல் அங்கேயே இருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு நிறைய பேர் ஃபாரினில் இருப்பாங்க ஏன்னா அங்கே போய் சம்பாரித்து நான் குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சி போனவங்க நிறைய பேர் அங்கே போய் சூழ்நிலை வேறு மாதிரி இருந்திருக்கும் அதனால் சில பிரச்சனைகள் இருக்கும் நீண்ட காலமாக சில பேர்லாம் இருக்கீங்க செட்டில் ஆனால் கூட இப்போ வேலை இல்லை அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு வேறு ஊரில் வேறு ஸ்டேட்டில் வேலை கண்டிப்பாக கிடைக்கும் அதற்கான முயற்சிகளை செஞ்சிங்கன்னா உறுதியாக மேஷ ராசி என்பர்களுக்கு வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் பிரச்சனைகள் இல்லை என்னென்னா இந்த ஏழரை சனி ஜென்ம சனி இல்லாமல் அந்த ஏழரை சனி ஆரம்பித்ததுனால நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமாக உறவுகளுக்குள்ளே ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கும் ஏற்கனவே சில சில பேருக்கு பார்த்திங்கன்னா வெளிநாட்டிலே கணவன் மனைவி கூட சேர்ந்து வாழ முடியாமல் சூழ்நிலைலாம் இருக்குது ஒரே வீட்டில் இருக்கீங்க ஆனால் பேச முடியாமல் இருக்கக்கூடிய சில ராசி என்பர்லாம் இருக்கீங்க அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பயிற்சி நல்ல மாற்றத்தை கொடுக்கும் மனதளவில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அதே போல் தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்கள் உள்ளவர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி நல்ல ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக கண்டிப்பாக இருக்க போகுது அதில் எந்த டவுட்டுமே கிடையாது அதே போல் இந்த பதினோராம் இடத்த குரு என்ன கேட்டீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் நடக்கும் அந்த நினச்ச விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கணும் புதுசாக ஒரு வேலையை ஜாயின் பண்ணணும் அதெல்லாம் செய்யலாம் அந்த ஏழரை சனி இருக்கிறதுனால உங்களுக்கு தெரிஞ்ச ஃபீல்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் வராது இல்லைன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரதான் செய்யும் கேர்ஃபுல்லாக இருங்க அதே போல் யாருக்கிட்டையும் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நீங்கள் யாருக்கிட்டையும் கொடுக்காதீங்க அது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு முக்கியமாக பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாக் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அது இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கனாவே சிறப்பு மொத்தத்தில் மேஷராசி என்பதற்கு முயற்சியால் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு அதற்கான விஷயங்களை செய்யலாம்